இயேசு கிறிஸ்துவுக்காக நம்முடைய சுய விருப்பங்களை, நம்முடைய சொந்த திட்டங்களை எந்த அளவுக்கு நாம் விட்டு கொடுத்திருக்கிறோமோ, நூற்றுக்கு நூறு நாம் விட்டு கொடுக்கும் பொழுதுதான் பரலோக ராஜ்யத்தை முழுமையாக சுதந்திரிக்க முடியும். இதை வந்து ஒரு சில புனிதர்கள் சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கிட்டதுனா என்ன பண்றாங்க, எங்களுக்கு இந்த உலகம் வேணான்னு சொல்லிட்டு துறவியாக போய்விடுகிறார். அதனால்தான் புனித பவுல் ரொம்ப தெளிவா சொல்றார், திருமணம் செய்யாதவர்கள் அப்படியே இருந்து விடுவது நல்லது, என்னை போல அப்படியே இருந்து விடுவது நல்லதுன்றார். அப்ப என்ன அர்த்தம்? புனித சின்னப்பர் முதல் முதல் கடவுளால் டச் ஆகும்போது அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கடைசி வரைக்கும் அவர் வாழ்க்கையில திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஏன்னா திருமணம் செய்யும் பொழுது நம்ம அன்பு டிவைட் ஆகுதுன்றார், நம்முடைய கடமைகள் டிவைட் ஆகுது, குடும் குடும்பத்தையும் பார்க்க வேண்டியிருக்குது, கடவுளுடைய காரியத்தையும் பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ ஒரு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு போராட்டம். அதனால யாராவது இங்க திருமணமாகாத இளைஞர்கள், இளம் பெண்கள் இருந்தா கொஞ்சம் கன்சிடர் பண்றது நல்லது.